சமூக நீதி குரல் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கிருபையின் நேரம், வேதம் தரும் வாழ்வு நிகழ்ச்சியை கண்டு உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்விலே ஆசீர்வாதம் பெற்று சந்தோஷத்தோடு வாழ வாழ்த்துகிறோம்.
Praise the Lord. இன்றைய வசனம்: அஸ்திபாரங்களை நிர்மூலமாக்கினீரே, நீதிமான் என்ன செய்வான்? கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கின்றது. அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது. அவர்களுடைய அவர்களுடைய இமைகள் அவர்களை சோதித்தறிகிறது. கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார். துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவர்கள் உள்ளம் வெறுக்கிறது. துன்மார்க்கர் மேல் கனிகளை வர்ஷிக்க பண்ணுவார். அக்கினியும் கந்தகமும் க- கடுங்கோடையும் கொந்தளிப்பும் அவர்கள் குடிக்கும் பாத்திரத்தின் பங்கு. கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியம் பிரியப்படுவார். அவர்களுடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. சங்கீதம் பதினொன்று மூணுல இருந்து ஏழு வரை.